அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இன்னைக்கு எங்களுக்கு வந்து 4வது நோன்பு இன்னைக்கு, சரியா? 4வது நோன்பு இப்போ வச்சுருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பையன் வந்து நேற்று ஸ்கூல் போகலை, சரியா? இன்றைக்கி தான் அந்த பையன் ஸ்கூல் போகிறான். இன்றைக்கி ஸ்கூல் போகிறானாலும் 9 மணிக்கு வருவான்னு பார்த்தா கரெக்டாக 9:10 9:15 ஆகிட்டு வெளியே வர்றதுக்கு. அவனை கொண்டு வந்து இப்போ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு அநேகமாக இன்றைக்கி நோன்பு வச்சுக்கிறதுனால ஃபுல்லாகவே என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அந்தளவுக்கு வெளியே வர சும்மாவே வரமாட்டாங்க வெளியே. இப்போ நோன்பு வேறையா அப்படிங்கிறனால அந்தளவுக்கு வெளியே வரமாட்டாங்க. நம்ம அநேகமாக இந்த பையனை இப்போ வந்து திருப்பி கூப்பிட்றதுக்கு தான் நமக்கு வேலை இருக்கும். இப்போ நம்ம ரூம் போயிட்டு மத்தியானம் தொழுகை முடிச்சுட்டு, வர்றதுக்கும் லேட் ஆயிடுது. அதுக்குள்ளேயுமே என்ன ஆயிடுதுன்னா ஓனர் ஃபோன் பண்ணிடுறாரு, எங்கே இருக்கீங்க, சீக்கிரம் போய் அவனை போய் கூப்பிடுங்கன்னு சொல்லி. ஏன்னா கரெக்டாக 12:30க்கு இவனை வந்து கூட வேண்டியிருக்கு. அங்கே நமக்கு தொழுகை முடியறதே பார்த்தீங்கன்னா 12:30க்கு தான் முடியும் இன்ஷால்லா. ஆனால் இருந்தாலுமே தொழுகையை முடிச்சுட்டு தான் வரணும். ஏன்னா அதுக்கப்புறம் தொழுகையை விட்டாச்சுன்னா சரியாக வராது. அதனால இன்ஷால்லா லொஹர் தொழுகையை முடிச்சுட்டு முடிச்ச கையோட ஸ்பீடில் அந்த இது என்ன சொல்லுது ஃபர்லு தொழுகையை மட்டும் முடிச்சுட்டு அப்புறம் சுன்னத்துலாம் எதுவும் தொழ முடிய மாட்டேங்குது. ஃபர்லு தொழுகையை மட்டும் முடிச்சுட்டு உடனே ஓடி வர மாதிரி இருக்கு அவனை கூப்பிட்றதுக்கு. இன்ஷால்லா அவனை வந்து கூட வரணும். அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுவுமே இன்றைக்கி டேட்டு இன்றைக்கி போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து வாங்க சொல்லியிருக்காங்க, டேட் இருக்குது. அதனால அதையும் போகணும். இன்றைக்கி ஒரு 2 மணிக்கு மேலே இன்றைக்கி அதை போய் என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும், பார்த்துட்டு வரணும். இன்ஷால்லா வந்துடும். இன்றைக்கி பாஸ்போர்ட் வந்துடும், கைக்கு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வாங்கி என்னமோ அதில் நம்ம பழைய பாஸ்போர்ட்டில் உள்ள விசா தூக்கி இதில் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை என்னென்னு பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பல்க் வந்துட்டு ரைட் சைடில் பல்க் வருது. இங்கே டீசல் இல்லாமல் இருக்கிறதுனால டீசலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்கும் நேராக அதுக்கப்புறம் ரூம் தான் போகணும். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்ட்டு நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பையனை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுருந்தோம். அவன் கூப்பிட்டு வரும்போது என்ன சொன்னான் பார்த்தீங்கன்னா பாண்டாக்கு போங்க அப்படின்னு சொன்னான். பாண்டாக்கு போங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் இந்த மாதிரி சலாக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம சலாக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம போவோம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சலாக்கு போயிட்டு வந்தேன், தொழுதுட்டு வந்துட்டு இப்போ நம்ம வந்து பாண்டாக்கு வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பாஸ்போர்ட் வாங்குறதுக்காண்டி இப்போ கிளம்பிட்டோம். காலைல சொல்லியிருந்தோம் இல்லையா, பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண கொடுத்துருக்கோம், அதை போய் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா. இப்போ அதை வாங்குறதுக்காண்டி நான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ போய் அந்த பாஸ்போர்ட்டை போய் வாங்கிட்டு இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி 1:55. இப்போ இங்கேருந்து போகிறக்குள்ள எப்படியும் ஒரு 2:30 மணி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். 2:30 மணி ஆயிரும். நம்ம போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 3 மணிக்கு தான் உள்ளே அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு பார்த்துட்டு நம்ம அதை வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஆமாம், இதை வாங்கிட்டு வந்தால் தான் அடுத்த ஸ்டெப்பை நம்ம பண்ண முடியும். அதாவது அதை வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும்னா அந்த புது பாஸ்போர்ட் வாங்குறதுனால இப்போ புது பாஸ்போர்ட்டில் வந்து அந்த பழைய பாஸ்போர்ட்டில் உள்ள விசாவை வந்து புது பாஸ்போர்ட்டுக்கு மாற்றணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். சரியா? அதை வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஓனர்கிட்ட சொல்லி அதை அந்த ரெடி பண்ண, அது ஓனரோட வேலை, நம்மளோட வேலை முடிஞ்சு. சரி, நம்ம இதை போய் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அந்த இல்லையா, நமக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, அதான் பாஸ்போர்ட் ஆஃபீஸு. இப்போ நம்ம அது உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம பாஸ்போர்ட் வந்துட்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பாஸ்போர்ட் வாங்க வந்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, நமக்கு அந்த ஒரு வழியாக நம்ம பாஸ்போர்ட் வந்து ரினியூ பண்ணி புது பாஸ்போர்ட் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, நம்ம வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னா இது போக இது என்னன்னா இது எப்படி ரினியூ பண்ணணும், வைக்கணும், வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த எஸ்பிஎன் ஸ்மார்ட் தமிழ்ல நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். சரியா? அது எப்படி பண்ணணும், எவ்வளோ செலவாகும், என்ன விவரம், ஏது விவரம் எல்லாமே அதில் சொல்லியிருக்கேன். சில நீங்கள் அது உள்ள போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை எப்படி ரினியூ பண்ணணும் முதல் கொண்டு அதில் தெரிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை போய் பாருங்க. அது போக இப்போ நம்மளுக்கு இங்கே வந்த வேலை முடிஞ்சு இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப இன்னைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பாஸ்போர்ட் வாங்க போயிருந்தோம் இல்லையா, அதை பாஸ்போர்ட் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனரோட மூத்த பொண்ணுங்க வந்திருக்காங்க. அதாவது நம்ம எங்கள் ஓனர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பி அதாவது அவங்க நோன்பு திறக்கிறதுக்கு எதுவும் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஹலாவா கடைக்கு பேக்கரி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாப்புல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. டிராஃபிக்கை பார்த்தீங்களா செமையாக வரும். ஏன்னா இந்த நேரங்களில் வந்து டிராஃபிக் நல்லா இருக்கும் பார்த்துவாங்க. இங்கே என்ன காரணம்னா எல்லாருமே அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுக்கு உண்டான வேலைகளை ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம போவோம். போயிட்டு அவங்க சொன்ன லொக்கேஷன் போயிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவங்க என்ன வேணும்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடை தான் நம்ம இப்போ வந்த கடை. அந்த லொக்கேஷன் அனுப்பினா இல்லையா, அந்த கடை இதுதான். இது வந்து ஒரு ஹலாவா கடை நினைக்கிறேன். இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு லேடிஸ் இருந்தாங்கன்னா எடுக்க முடியாது நம்மளால். உள்ளே போயிருந்தாலே இதான் கடை. ஓகே, இப்போ இதில் போவோம். போயிட்டு அவங்க என்ன வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டாச்சு. அதாவது வந்தோடனே அவங்களுக்கு பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தோம். அவங்க இப்போ ஆர்டர் போட்டாங்க. பார்த்தீங்கன்னா 52 ரியால் வந்துருச்சு. சரியா, இப்போ நம்ம இதை ஆர்டர் போட்டுட்டு இப்போ நம்ம உள்ளே தான் நிற்கிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வாங்க வந்தது இந்த இடத்துல இந்த மாதிரி இதுதான், அந்த இடத்துலையா இந்த மாதிரி இதுதான். இது வந்து 10,000 மாதிரியும் இருக்குது. உள்ளே ஸ்வீட் வச்சுருக்காங்களா என்ன இதுன்னு தெரில. சரியா, ஆனால் சாக்லேட்லாம் இருந்த மாதிரி ஸ்வீட் மாதிரி தெரியுது இது. ஓகே, இப்போ இதுதான் வாங்குறதுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். இதில் ஏதோ ஒன்று தான் நம்ம இதை வாங்கிட்டு இப்போ போக போகிறோம். சரியா, அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நமக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ அதை ரெடி பண்ணிவிட்டு இதை வாங்கிட்டு அப்படி போவோம். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஓனர் வேறு இன்னொரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க, அங்கேயும் போக வேண்டியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அடுத்தாப்புல லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இது உள்ளே போயிட்டு என்ன ஜாமான் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு இதை வாங்கிட்டு அடுத்தாப்ப இன்னொரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, இந்த இவங்க மகா வந்துட்டாங்க அப்படின்னாலே கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சரி பார்ப்போம் அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க பொண்ணு வாங்க சொன்ன ஜூஸ் வந்து இதுதான். இடத்துல இந்த ஜூஸ் வாங்குறது தான் இப்போ நம்ம வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 ரியால். ஓகே, 18 ரியாலுக்கு இப்போ நம்ம வாங்கிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல என்ன எங்கே போச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு வீட்டோட லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அங்கே ஏதோ ஜாமான் தருவாங்க வேண்டாம் இருக்காங்க. இப்போ அந்த வீடு எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம், போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்ன தராங்கன்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டு நம்ம ரூம் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் கொடுத்தாங்க. அதாவது அவங்க சொன்னது பிளேட்டுன்னு சொன்னாங்க, செகண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஒரு பார்சல் மாதிரியே பண்ணி ஒரு பையில வச்சு கொடுத்துருக்காங்க. சரி, இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுப்போம். கொடுத்துட்டு இப்போ அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வேறு ஃபோன் அடிச்சிட்டாப்ல. ஓனர் வேறு ஃபோன் அடித்து இந்த மாதிரி மெடிக்கலுக்கு போங்க அப்படின்னு இருக்காரு. போகிற வழியில் மெடிக்கலுக்கு போயிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணால் அவர் என்ன வேணும் எது வேணும்னு சொல்லுவார். அதையும் கையோடு வாங்கிட்டு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல தவா மெடிக்கலுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஓனருக்கு ஃபோன் அடித்து கொடுப்போம். கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்து வாங்கிட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் சொன்ன மருந்து வந்து வாங்கியாச்சு. அது என்ன மருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து எடுப்போமா? இந்தாங்க, இதுதான் அந்த மருந்து, பெனடோல். ஓகே, இந்த மருந்து தான் அடிக்கடி இப்போ வாங்கி சாப்பிட்றாரு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால இதுதான் வாங்கி சாப்பிட்றாப்ப. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருங்க வரேன். பில்லு உள்ளடக்கு. பில் எவ்வளவு? 6 ரியால். ஓகே, இப்போ 6 ரியால் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை கொண்டு போய் ஓனர்கிட்ட கொண்டு கொடுப்போம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேரிச்சம்பழம் வச்சு நம்ம நோம்பு திறந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல நமக்கு நோம்பு கஞ்சி ரெடியாக வந்திருக்கு. நோம்பு கஞ்சி, அது போக சம்சார்லாம் வந்திருக்கு. இந்த பார்த்தீங்களா சம்சா, அந்த இதெல்லாம் அந்த கடையில் வாங்கிட்டு வந்தது. இந்த பருப்பு வடைலாம் நம்ம வீட்டில் போட்டது, சம்சாலாம் நம்ம வீட்டில் போட்டது. இந்த இது மட்டும் கடையில் வாங்கினது. இந்த இடத்துல இது மட்டும் கடையில் வாங்கினாங்க. அந்த பொண்ணு வாங்க சொன்னாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது இதுதான் வாங்கிட்டு நம்மளும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம இதெல்லாம் வச்சுட்டு இப்போ நம்ம கஞ்சி குடிப்போம். கஞ்சி குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தொழுகைக்கு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் தொழுது முடிச்சுட்டு வந்தோம் பார்த்துக்கோங்க. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆச்சுன்னா நம்ம அந்த காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டாங்கன்னா எனக்கு வந்து இது வாங்கிட்டு வாங்க, என்ன நம்ம எப்போ வாங்குவோம் இல்லையா, அந்த மில்க் ஷேக் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொன்னாப்புல. இப்போ நம்ம இது மெசேஜ் போட்டிருந்தாப்புல வாட்ஸ்அப்பில். இப்போ அதனால இப்போ நம்ம அங்கே போய்கிட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு அதை போய் வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்துட்டு இப்போ நமக்கு ஏன்னா இவங்க அந்த பெரிய பொண்ணு வேறு அங்கே வந்திருக்காங்களா, அதனால எந்த நேரத்தில் என்ன வேலை வரும்னு சொல்ல முடியாது. நோன்பு நேரத்தில் நமக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா, இவங்க இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இவங்க வந்துட்டாங்கன்னாலே ஏதாவது வேலைகள் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஏதாவது வேலை வச்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானத்துலேருந்து ஒரே அலைச்சல் தான் ஃபுல்லாகவே. நான் அங்கே போயிட்டு அதாவது இன்னைக்கு ஒரு 4-5 லொக்கேஷன் அனுப்பிவிட்டாப்புல யார் பெரிய பொண்ணு. அங்கே போய் அதை வாங்கிட்டு வாங்க, இதை போய் எங்கே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அலைஞ்சாங்க, அலைய விட்டாங்க. அது எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் நம்ம என்ன சொல்கிறது, மகரிப் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருந்தேன். மகரிப் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருந்தேன்.
அவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாங்களா போல இருக்கு, அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க போல இருக்கு, இவங்களை பார்க்குறதுக்கு வந்தவங்க அவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஃப்ரெண்டு திருப்பி என்னாச்சு போகும்போது எங்கள் என்னைய கொண்டு போய் விட வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் அங்கிட்டு அவங்க வீடு இருந்துச்சு. போய் விட்டுட்டு வந்தேன். விட்டுட்டு வந்துட்டு தான் இசாவுக்கு போனேன். இசாவையும் முடிச்சுட்டு தரவையும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். வந்தேன்னா இவங்களுக்கு அடுத்த வேலை இந்த சின்ன பொண்ணு கொடுத்துருக்காப்புல. இப்போ இதை முடிச்சுட்டு வந்து திருப்பி பெரிய பொண்ணு எங்கேயும் அனுப்புகிறாங்களா இல்லையான்னு தெரில. அனுப்பலைன்னா வேலை முடிஞ்சுச்சு. இப்போ எங்கேயா அனுப்புனாங்க அப்படின்னா நமக்கு வேலை திருப்பி என்ன வேலை இருக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சரி இன்ஷால்லா பார்ப்போம். ஏன்னா நம்ம நேரமாக படுத்தா தான் காலைல நேரமாக இருந்துக்கிட்டே கொஞ்சம் நல்லா இருக்கும் புத்தவங்க. அப்படின்னா ரொம்ப டயர்டாயிரும். இன்ஷால்லா பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த இதை இவங்க சொன்ன மில்க் ஷேக் வாங்கி கொடுப்போம். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்க வந்தது இதுதான். சரியா, இதுதான் மில்க் ஷேக்னு சொல்லுவாங்க. சரியா, இப்போ நம்ம இதை வாங்கியாச்சு. இப்போ இதை வாங்கிட்டு கொண்டு போய் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பொண்ணுக்கு போய் காஃபி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மில்க் ஷேக்கு. இப்போ இங்கே வந்தோடனே அடுத்த வேலை ரெடியாக இருந்துச்சு. மேடம் வந்து அவங்க ஜம்ஜம் வாட்டர் வாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பாண்டாக்கு போய் இருக்கான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பாண்டாக்குள்ளே போகிறோம் உள்ள. சரியா, அதாவது இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 9 ரியாலு. இங்கே மற்ற இடத்துல போய் வாங்குறதா இருந்தால் இந்த ஜம்ஜம் தண்ணி எப்பவும் வாங்குவோம் ஒரு இடத்துல. அங்கே வந்து 15 ரியாலு, இங்கே 9 ரியால்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். இந்த பாண்டாக்கு வந்துட்டோம் நம்ம. உள்ளே போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருந்தால் வாங்கிட்டு போவோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபோன் பண்ணி என்ன செய்யலாம்னு கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த இது வாங்க வந்தோம் இல்லையா, ஜம்ஜம் வாட்டர் வாங்க வந்தோம் இல்லையா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருந்ததே இங்கே பாண்டால அவர் ஓனர் சொன்ன மாதிரி வந்து அவர் ஓனர் வந்து 9 ரியால் சொல்லி விட்டாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9.75, அதாவது ஆமாம் 9.75 ஒரு டப்பா. ஆனால் இருந்ததே பார்த்தீங்கன்னா 8 டப்பா இருந்துச்சு. அவங்க வந்து 100 ரூபாய்க்கு வாங்க சொன்னாங்க 10 டப்பா. நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 டப்பா இருந்துச்சு. இப்போ அதை வாங்கியாச்சு. இதை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அந்த தண்ணி டப்பாவெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்கும், இனிமேல் வேலைகள் ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை. இன்ஷால்லா நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் படுத்தா தான் நம்மளுக்கு காலைல எந்திக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா சௌரியமாக இருக்கும். இன்ஷால்லா அது வந்து இவங்களுக்கு வந்து அந்த விவரங்கள் அது தெரியாது. சரியா, ஏன்னா நமக்கு இவங்களுக்கு வந்து இந்த சொன்ன மாதிரி இந்த நோம்பு நேரங்கள் தான் அதிகமாக இவங்க வேலை வாங்குவாங்க. மற்ற நேரங்களில் கூட அந்த அளவு நைட் நேரம் வேலை வாங்க மாட்டாங்க. இந்த நோம்பு நேரங்கள் என்ன செய்வாங்கன்னா காலைல ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்களா, ஃபுல்லாக படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா இந்த நோம்பு இந்த நைட்டு நேரம் ஃபுல்லாக முழிச்சு உட்காந்துக்கிட்டு அங்கே போகணும் இங்கே போகணும், காஃபி வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு, ஏன்னா நோம்பு வச்சிருப்பாங்களா காலைல ஃபுல்லாக நோம்பு வச்சிருக்கனால இந்த நைட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த ஜாமான் வாங்கிட்டாங்க இந்த ஜாமான் வாங்கிட்டாங்க, சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது சாப்பிடணும் வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அதை வாங்க சொல்லுவாங்க. அதனால நமக்கு இந்த நோம்பு நேரங்களில் கொஞ்சம் அதாவது நம்ம என்ன நினைப்போம், கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துட்டோம்னா நம்ம காலையில் நம்ம எந்திரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். இவங்களுக்கு வந்து இவங்க அந்த நேரம் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த நோம்பு நேரங்களில் தான் என்ன செய்வாங்கன்னா அதிகமான கடைகளுக்கு போக வைக்க வாங்க, லேட் ஆகிட்டு அந்த மாதிரி நமக்கு டயங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஊரோட என்ன சொல்கிறது, இந்த ஊரோட கலாச்சாரமே அப்படி தான் இருக்குது. இந்த நோம்பு நேரங்களில் வந்து அவங்க வந்து அதிகமான வெளியே போக ஷாப்பிங் பண்ண வைக்க வாங்க அந்த மாதிரி இருக்காங்க. சரி ரைட், இன்ஷால்லா நம்ம செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வேலைக்கு தான் வந்திருக்கோம், சரிங்களா? செஞ்சு தான் ஆகணும். இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். அது போக இனிமேல் இது வேலைகள் இருக்கிற மாதிரி தெரில, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது போக ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சவுதியில் ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, அந்த இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் வேலை பார்க்குறேன், இப்போ நான் எனக்கு அக்கமா இருக்கு இல்லையா, இப்போ எனக்கு அக்கமா இருக்கிற மாதிரி எல்லாரும் யார் யாருக்கிட்ட அக்கமாலாம் இருக்குதோ அவங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு நேரங்களில், இந்த ரமலான் இந்த ரோம் நேரங்களில் ஒரு முறை மட்டும்தான் நம்ம உம்ரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த நோம்பில் வந்து ஒரு 2-3 தடவை உம்ரா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் யாராவது இருந்தீங்க வச்சிங்கன்னு சொன்னால் அதை வந்து இப்போ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அப்படி உம்ரா பண்ணுற மாதிரி ஒரு தடவைக்கு மேலே உம்ரா நீங்கள் அடுத்த உம்ரா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அது போக வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. மீதி வந்து நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம சேனலை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.